வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் நிறைய சத்துக்கள் குறைபாடு நமக்கு நீக்கப்பட்டு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாமே கிடைக்கப்பெறும். அதிக சுறுசுறுப்போட உடல் இயங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு அதிகரிக்கப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே குணப்படுத்திக்கலாம். சாதாரண நோய்கள் எல்லாம் குணப்படுத்திட்டு கொண்டு சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் தீர்வதற்கு நம்மளுடைய உணவுகளில் நெல்லிக்காய் ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸு அதாவது மாமிச உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, உடல் உஷ்ணம், போதுமான அளவு தண்ணீர் அருந்தாமல் இருக்கிறது, நார்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை குறைவாக எடுத்துக்கிறது, இது போல் பல காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்குது. செரிமான கோளாறுகளும் வந்து ஏற்படுது. எனவே தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து பருகி வருபவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சு கிருமிகளும் கழிவுகளும் அசுத்தங்களும் வெளியேறிடும். வாயு தொல்லை வந்து நீங்க ஆரம்பிக்கும். இதனால் உடல் அதிக உஷ்ணம் அடைவதை நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய சுரப்பை வந்து இது சரி செஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலுமாக தடுக்கும். சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து வேகமாக செரிமானம் ஆகிறதுக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வாயு கோளாறுகள், இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த கோளாறுகள்லாம் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கிறதுல தொடர்ந்து காலையில் 50 மில்லி அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு நீக்கும். சரும பளபளப்பு தன்மையும் நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகப்பருக்களை நீக்கி இளமையான தோற்றத்தை நம்மளுடைய சருமத்திற்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் சிறப்பாக பங்காற்றும். இதனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த கிருமிகள், அந்த டெட் செல்ஸ், அழுக்குகள், கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுவதால் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் இருக்கும். தோல் சுருக்கம் எதுவும் ஏற்படாது. நம்மளுடைய ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம்.
இதய பாதிப்புகளை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் வந்து அதிக கொழுப்புகள் படிந்து அந்த இரத்த நாளங்களில் சுலபமாக இரத்த ஓட்டம் செல்வதை குறைத்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடாக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய உடலில் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை தடுத்து இந்த மாதிரி ஆர்த்திரோக்ளேரோசிஸ் ஏற்படாமல் நமக்கு தடுக்கும். இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் வந்து சரியான அளவில் வந்து போக ஆரம்பிக்கும். ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சு இதயத்திற்கு இயல்பான அளவில் ரத்தத்தை அனுப்ப ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே ஏற்படாது. இதயம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்துது. காச நோய், அந்த டிபி என்று சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ், அந்த காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அப்புறம் அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவங்கெல்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பித்து சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அழித்து அதை நம்மளுடைய உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியையும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து செய்து இதனால் சுவாச நோய்கள் தீர்ந்து போய் இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதனால் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்ய விடக்கூடிய உணவுகளை வந்து நம்ம சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்பவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு இருக்கும். மேலும் நமது ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், அந்த நரம்பியல் சார்ந்த பரம்பரையாக ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். மேலும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தும் தடுக்கப்படும். எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும்போது அவங்களுடைய மூளையினுடைய செயல்திறன் வந்து சிறப்பாக ஆரம்பிக்க இருக்கும். வயதானவர்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும்பொழுது மறதி எல்லாம் ஓரளவு வந்து அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ ஞாபக சக்தி ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். எதையுமே சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். புத்துணர்ச்சியாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக மூளை செயல்படும். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனும் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானது. கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது ஃபியூச்சரில் நமக்கு கண் புரை, கண் அழுத்த நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
இதனால் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது கண்களில் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு குறைக்கும். இதனால் கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகிறதுக்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டை நெல்லிக்காய் ஜூஸ் வெகுவாக குறைக்குதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செல்கள் தான் நமக்கு எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. அதனால நமக்கு இந்த ஆர்த்தரைட்டிஸ் போன்ற நிறைய எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும்பொழுது அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் எல்லாமே வெகுவாக குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறையிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கேற்ப உடல் எடையை கட்டி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். கட்டி காப்பது அப்படின்றது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு பேருதவியாக இருக்கும். ஸோ உடல் எடையை வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளை இல்லாமல் குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய ஊட்டச்சத்து மிகுந்த எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் இருக்குது. தொடர்ந்து காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து, உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்குது. ஸோ உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே கரைத்து அதை நம்மளுடைய உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை நமக்கு சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. ஸோ தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து காலையில் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பட்டு தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையுமே தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை தலைமுடியில் இருந்தாலும் அதை எல்லாமே நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு நீக்கிடும். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்றவையெல்லாம் மிக விரைவில் ஏற்படுவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமோடு வாழலாம். எடுத்துக்கோங்க, வாய்ப்பை பெறுங்கள். அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.